போனஸ் பதிவு செய்யும் வீரருக்கு சிறப்பு பரிசு ரூபாய் நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருப்பவர்கள் ஐயன் திருமலை தெற்கு தெரு அணியின் ஆட்ட நாயகன் மாவீரன் கருப்பு நினைவாக கருப்பு பயலுக கருப்பு பயலுக சார்பாக சிறப்பு பரிசு வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. காளியம்மன் கபாடி கழகம் கல்லம்பட்டி மண்ணில் சிறப்பு பரிசு வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. மாவீரன் கருப்பு பயலுகனே ரவுண்ட் முடிஞ்சோடனே உள்ள வந்துருங்க.
லைன் நம்பர் ஏ ரெண்டு சைடு லைன் நம்பர் கரெக்டா இருந்துங்கப்பா. Sakthi Sivamurthy.
Kalimuthu Valanadu line numbers.
Sudhakar.
Super bonus Vellalur அணியைச் சேர்ந்த முத்து ஜெர்சி நம்பர் த்ரீ முதல் போனஸ் பதிவு செய்து விட்டார். மதுரை மாவட்டத்தில் இரு அணியினர்களுமே தலை சிறந்த அணியினர்கள். நீயா நானா எங்க பாத்துருவோம்? சருகுவலை பட்டியா வெள்ளலூரா? லைன் நம்பர் காளிமுத்து கீழே பாருங்க.
Super raid.
Super idea.
Vellalur நான்கு வெற்றி புள்ளிகள், சருகுவலப்பட்டி ஒரு வெற்றி புள்ளிகள். Favour of Vellalur.
இரண்டு புள்ளிகள் முன்னிலையில், மூன்று புள்ளிகள் முன்னிலையில் வெள்ளலூர் நாடு.
கடைசி ஐந்து நிமிடம். ஆட்டக்கார கவுண்டுக்கு கடைசி ஐந்தே நிமிடம். வெள்ளலூர் நான்கு வெற்றி புள்ளிகள், சருகுவலயபட்டி ஒரு வெற்றி புள்ளிகள். Favour of வெள்ளலூர். சிறப்பான ஒரு புடி. கடைசி நான்கு நிமிடம். ஆட்டக்கார கவுண்டுக்கு கடைசி நான்கே நிமிடம். வெள்ளலூர் ஐந்து, சருகுவலயபட்டி ஒன்று. ஐந்துக்கு ஒன்று. Time out Vellalur. Third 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 Vellalur அணியினருக்கு third. Super tackle. Time out Saruvalapatti. Vellalur அஞ்சு, சருகுவலயபட்டி மூணு. இரண்டு புள்ளி முன்னணியில் வெள்ளலூர் நாடு. அண்ணா பிடிச்சா கையில வச்சுக்கோங்கண்ணே. வெள்ளலூர்.
அண்ணே ரெண்டு டீமுமே நல்ல டீம் தான். நடுவர் சொல்றத கேட்டு விளையாடுங்க.
வெள்ளலூர் ஆறு, சருகுவலயபட்டி மூணு. கடைசி மூன்று நிமிடம். ஆட்டக்கார கவுண்டருக்கு கடைசி மூன்று நிமிடம்.
வெள்ளலூர் ஆறு, சருகுவலயபட்டி மூணு. மூணு புள்ளி முன்னணியில் வெள்ளலூர். கடைசி இரண்டே நிமிடம். ஆட்டக்களத்துக்கு கடைசி இரண்டே நிமிடம். சூப்பர் சிறப்பான புடி.
சூப்பர் டேக்கல், சிறப்பான ஒரு புடி.
சருகுவலயபட்டி அணியினருக்கு இரண்டு புள்ளி. வெள்ளலூர் வெள்ளலூர் ஒன்பது வெற்றி புள்ளிகள், சருகுவலயபட்டி ஐந்து வெற்றி புள்ளிகள். புள்ளிகள் முன்னணியில் வெள்ளலூர். கடைசி ஒரே நிமிடம். ஆட்டக்களத்துக்கு கடைசி ஒரே நிமிடம்.
அண்ணே, ரவுண்ட் முடிய போகுதுண்ணே. பிஎஃப்சி வல்லாளப்பட்டி, கண்ணாடி வீரன் ஸ்போர்ட்ஸ் கிளப் கிடாரிப்பட்டி உள்ள வந்துருங்கண்ணே.
வெள்ளலூர் பன்னெண்டு வெற்றி புள்ளிகள்.
ரவுண்டு முடி.